ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
சூப்பர். அவர் மாடியா மாட்டின் பேர் திடியன்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சு பாரு தம்பி.
கயிற்றுல கட்டு, ஒரு குச்சியில கையில கட்டு, பிறகு கழுத்துல மாட்டி விடு, கூட்டிட்டு போய் ஈஸியா. சிம்பிளான மெத்தடு.
விட்டுறா விட்டுறா தம்பி. அருமையான புடி. சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, புடிச்சுக்கோ. இல்ல ஒரு சுத்து இல்ல ஒரு பேர் தம்பி.
Very
மாடு மாடு புடிமாடு, மாடு புடிமாடு.
good, 523, very good.
Thirumanur VS Suryavi
பிடிச்சி வெளியில
தம்பி. இது அவுத்த மாடு, இது அவுத்த மாடு, பிடிக்காத தம்பி.
இதை பிடிக்காத, கையில பிடிச்சு வெளியில இழு, அனுப்பி விடு.
வாழ்க்கையில
ஏ மாடு
மாடு பாரு.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை
உனக்கே பேர் பிடிக்கூடாது.
செவலை குரூப்ஸ் ரமேஷ் பேரு கருப்பன் மாடியா எம்ஆர்எம் சம்பந்தம் பணிங்கேத்தம் சந்தியா செவலை தம்பி சூப்பர் மாடு விட்டுறத.
அந்த ஆரஞ்சு கலர் வெளியே எடுப்பு.
அருமை அருமை அருமை.
எதுக்காக சண்டை நடக்குது?
சூப்பர் சூப்பர் சூப்பரா விட்டுறாத தம்பி, அப்படியே சூப்பர்.
இந்த மாடு அடுத்த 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 மாடு அனுப்பாத.
மாடே புடிமாடு.
விழா கமிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
முடிஞ்சா புடிச்சு பார். ஜல்லிக்கட்டு புகழ் மேட்டுப்பட்டி பிரேமா அவர்கள் வரலாம். முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. சூப்பர் சூப்பர் தம்பி. கொண்டு பிடிக்காத. ஆ ஆ சூப்பர் தம்பி. மாடு வெற்றி பெற்ற தம்பி.
அருமையான முயற்சி, நல்லா பண்ணலாம்.
பால்காரன் வெள்ளையன் 1 லட்சம் 1 லட்சம்.
பின்னாடி போ, போடாத,
மாட்டை பிடிச்சா 1 லட்சம் தம்பி. கொடை வெட்டி பறவை பால்காரன் மாடியா.
போடாத,
மாடு பின்னால இருக்கு.
மாட்டுக்காரன் பரிசு சாப்பிட்டா அவர் கொடுத்தாதான் பரிசு.
போடாத, முட்டாள் எல்லாம் தூக்கி போடாத சொல்றதுல அறிவு இல்லையா உனக்கு?
தம்பி மாட்டுக்கார் பின்னாடி போ, மாட்டுக்கார் பின்னாடி போ, மாட்டுக்கார் பின்னாடி போயிடு. பறவை பறவை பால்காரர் வெள்ளையன் மாடியா. 1 லட்சம் 1 லட்சம் தம்பி. முடிஞ்சா புடிச்சு பாரு.
பின்னாடி வராத, பரிசு கிடையாது,
சூப்பர். 1 லட்சம் தான். பறவை பறவை பால்காரர் வெள்ளையன் மாடியா. ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டை
விடுங்க விடுங்க விடுங்க.
என்ன பண்றதுனே தெரியாம
குட்டி புலி முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. குட்டி புலி கடிச்சு வச்சு போடாமையா. பாய் புலி பாஞ்ச புலி முடிஞ்சா குட்டி புலி புடிச்சு பாரியா.
எல்லாம் வெளியே போ, வெளியே போ. கொஞ்சம் மாடை லைன் பண்ணுங்க, சீக்கிரம் கூட்டி வாங்க, சீக்கிரம் கூட்டி வாங்க.
டிஆர் ஜல்லிக்கட்டு பேரு அரியலூர் மெக்கானிக் ஜெபஸ்ரீ அவர்கள். ஆஹா விட்டுறாத, சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. சிஐடி சங்கர் சார்பாக புல்லாம்படி டாக்டரின் விசாகன் மாடியா.
எப்ப எல்லாம் வெளியே போ, உள்ள யாரும் நிக்காத, உள்ள நிக்காத,
சிஐடி சங்கர் சார்பாக புல்லாம்பாடி டாக்டரின் விசாகன் மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரு, இல்லைன்னா விசாரிச்சிரு மாடு.
உள்ள யாரும் நிக்காத.
தொட்டு பார்.
சிஓடி சங்கர் சார்பாக புளியாம்படி டாக்டர் உஷாரா முடிஞ்சா புடிச்சு பாருங்க.
வெளியே போ, வெளியே போ, போ வெளியில, போ வெளியில. மெரூன் டிஷர்ட் வெளியே போ, மெரூன் டிஷர்ட் வெளியே போ.
வாடா வாடா
அருண் கூட்டிட்டு போ அவனை, அருண் அவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ. யாரும் உள்ள நிக்காதீங்க, வெளியில போங்க. எப்பா வெள்ளை ஷர்ட் லுங்கி
சூப்பர் சூப்பர். அருமையான விட விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு வா. பேர் தானா முடிஞ்சா புடிச்சு. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பிடிச்சாத அவனே பெருசா போயிட்டேன்.
சமயபுரம் மகால்குடி விஜயோட மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆளுக்கு தான் பிடிக்கும், ரெண்டு பேரும் பிடிச்சா கிடையாது. மாட்டை அவுக்காத, ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பு. சண்டை போட்டா ரெண்டு
மாடு வெற்றி பெற்றது. டோனி புல்லட் கள்ளக்குடி ஏகே சார் அந்த மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாடு ஆறு திலீப் சார் அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. ரோட க்ளோஸ் பண்ணுங்க.
அனுப்பிவிடு, அனுப்பிவிடு.
நீங்க எது அனௌன்ஸ் பண்ணாதீங்க.
தொட்டு பாக்குறியா? தொட்டு பார். புடிச்சு பாக்குறியா? புடிச்சு பார். பாடலர் ஐயனார் கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அகரப்பட்ட விஜய் அவருடைய மாடியா. மாட்டின் பேர் துருவன். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. குகன் மாடியா. மாட்டை பிடிச்ச தண்ணி போலமா எனக்கா? சூப்பர். மாடு குடிமாடு தம்பி வாங்க.
Very good, very good.
அது வீடியோ பார்த்தாலும் நம்மளா திருப்பி கேள்வி கேட்பாங்க. இந்த ஒரு மாடுனா அடுத்த மாடு இருக்குன்னு பிளீஸ் நம்மளே இப்படி பண்ண வேணாம்.
அந்த டாடா ஏஸ் அப்படியே கொஞ்சம் பின்னுக்கு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. தக்காளி சிவா மாடு வெற்றி பெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் கூட பணம் கொடுத்துட்டாரு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. 5000 வாங்கிக்கலாம்.
குச்சியில கயிறு கட்டியா, குச்சியில கயிறை கட்டி அப்படியே வந்து என்ன சேஸ் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம்.
ஆறு மரமாடியா தம்பி,
இப்படி திருப்தி இல்லை தம்பி, இப்படி திருப்தி இல்லை.
இந்த மாடு பட்டுக்கோட்டை இடையாத்தி செல்லப்பண்டி கோனார் மாடு MKM Murumani மாடு தம்பி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
போட்டு மாடை கொண்டு வரதுக்கே துப்பு கிடையாது.
பாபவேல்
நீ மாடை கொண்டு வரதுக்கே யோக்கியதே இல்லையா? நீ இந்த மாட்டுக்கு கொண்டாடுறதுக்கு எவ்வளவு பேரை காயப்படுத்துற நீ?
மன்னார்குடி பாபே கை சேர்க்காத ஆட்டு மாத்திக்கோ.
நீ ரோஷம் இருக்கிற ஆம்பளையே கிடையாதுடா, நாய் போயிடா நீ.
கண்ணாக்குடி பாபவின்
குச்சியில கயிறை கட்டி அந்த மாடை பிடிச்சு கூட்டிட்டு போ. இருக்கிறவனை எல்லாம் கொத்துறதுக்கே நின்று
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி, மாடு வெற்றி பெற்றது. சங்கேதி சுந்தரராஜ மாடியா முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பொன் காளியம்மன் மாடியா முடிஞ்சா பிடிச்சு பாரு. அரியலூர் மாவட்டம் பழனியாண்டி நகர் ஹரி சுவர்ணியா மாடு பொன் காளியம்மன் மாடியா. சூப்பர். ரெண்டு கொம்ப பிடிச்சு கொடுக்காதீங்க, வெட்டாத.
ஒரு ஆள் மட்டும் இரு.
அருமையான படி சூப்பர். அப்படியே என்ன பேர் ஓடிட்டு போயிரு.
Very good, very good. 563.
மாடு புடி மாடு. அரியலூர் மாவட்டம் டிரைவரசருடைய மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தம்பி ஒரு 10 அடி சேர்த்து முடியா.
ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வரசு மாடு மாடு போயிடுச்சா?
அடுத்த மாடு,
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் முத்தமர் சீனி வாடிகரை தொட்டுப்பார்.
அடுத்த மாடு
Super super. ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது. சாக்கப்பாடு தங்கராஜ் ராசாமணி மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் மால்வாய் ரங்கசாமி உடையார் ஆரியத்தேர்வு மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் உங்க அனௌன்ஸ்மெண்ட் நிறுத்துங்க. ஸ்டேஜ்ல என்ன பிரச்சனை? இறக்கி விடுங்க
பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் பொன்னுச்சாமி வந்து கருப்பன் மாடியா.
எல்லாத்தையும், இறக்கி விடுங்க. அப்படி இறங்கு, கீழே இறங்குங்க எல்லாம்.
எல்லாத்தையும் இறக்கி விடுப்பா.
பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் பொன்னுச்சாமி அவருடைய கருப்பன் மாடியா.
இங்க யாரும் நிக்க கூடாது. தம்பி தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா.
மாடு உட்காந்துங்க, மாடு உட்காந்து.
இங்க ஸ்டேஜ்ல இறக்கி விடுங்க. இவ்வளவு பேர் தேவையில்லை, இறக்கி விடுங்க.
ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனா மாடு உட்காந்துங்க, பின்னாடி போயிருங்க, மாட்டுக்கார் பின்னாடி போயிருங்க.
மாட்டு உரிமையாளர்லாம் பின்னாடி போ. உரிமையாளர் பின்னாடி போ.
தொட்டு பார். டால்மேல் அந்த டைமண்ட் மாடு வருது. தொட்டு பாருங்க.
உரிமையாளர் பின்னாடி, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
அண்ணே மாட்டுக்கார வந்து பின்னாடி போகணும்.
பரிசு கிடையாது,
அண்ணே மாடு உங்க நன்மைக்கு தான் சொல்றேன், வந்து பின்னாடி போங்க.
கிடையாது. மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
ஒரு நாள் முடியா.
கிடையாது.
டால்மியாபுரம் லண்டன் டைமண்ட் மாடு முடிஞ்சா புடிச்சு பார்.
போ பின்னாடி, உரிமையாளர் போ பின்னாடி.
போங்க.
உனக்கு அவ்வளவு பயமா?
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விஷ்ணு பிரதர் சார்பாக வில்லியநல்லூர் பாரதிதாசன் மாடு முடிஞ்சா பிடிச்சு பாருங்க. தம்பி அங்க என்னையா? தஞ்சாவூர் மாவட்டம் மேலரசூர் விஷ்ணு பிரதர் சார்பாக வில்லியநல்லூர் பாரதிதாசன் தஞ்சாவூர் மாட்டுங்க. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
512 வந்த 512 எதுக்கு உள்ள
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாருறியா, புடிச்சு பார். ஜல்லிக்கட்டு புகழ் வேலாயுதபுரம் வேங்கை மீண்டும் தாசியா. முடிஞ்சா புடிச்சு பாருங்க, தொட்டு பாருங்க. கயிறு எடுத்துருங்க, கயிறு இழு, கயிறு இழு, கயிறு இழு, கயிறு இழுத்துருங்க, இழுங்க. குரூப்ஸ் டான்சிங் ரோஸ்யா பாரிஸ் நான் சொல்லல, அங்க சொல்றாங்க. கள்ளக்குடி பால்துறை சார்பாக அன்பு தம்பி லால்குடி அழகு மாடு கெட்டவன் குரூப்ஸ் டான்சிங் ரோஸ் மாடியா.
எப்பா? மாட்டுக்காரன் பின்னாடி போயிருப்பா. பச்சை கலர் டிஷர்ட் நீ மாட்டுக்காரனே கிடையாது. எதுக்கா உள்ள ஓடுற? வெளியே போ.
கள்ளக்குடி பால்துறை சார்பாக தம்பி மாட்டுக்கார் பின்னாடி போயிருங்க, மாட்டுக்கார் பின்னாடி போயா.
ரொம்ப சைஸ்ல பண்றான் பாருங்க. ரொம்ப சைஸ்ல இருந்து.
கள்ளக்குடி பால்துறை சார்பாக கெட்டவன் குரூப்ஸ் மாடியா. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, அருமையான மாடு மாடு வா.